ஏண்டா டேய், அது என்ன சோப்பு டப்பா நினைச்சியா இல்ல சுண்ணாம்பு இருக்கிற பக்கெட் நினைச்சியா? இந்த கலக்க கலக்கிற
அட சும்மா இருக்கணே, எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? நீங்க ஒரு தடவை செஞ்சு பார்த்தா தெரியும். எதுக்கோ மிஷினை கண்டுபிடிச்சிருக்காங்க, இதுக்கு ஒரு மிஷின் கண்டுபிடிக்க கூடாதா? ஒரு கிரைண்டர் வாங்கி சொன்னா எப்படி ஆட்டலாம்? வாங்கிட்டு வரீங்களா?
நீ ஆடுற ஆட்டுக்கு கிரைண்டர் பத்தாதுடா. ஒரு செக் ஒண்ணு கொண்டு வந்து போடுறேன், அதுல போட்டு ஆட்டி அவர் மூஞ்சில எடுத்து பூசில அப்பு லோல்லு பாருங்க சாமி லோல்லு.
டேய் பாத்துடா.
இது சிங்கப்பூர் கத்திங்க, நீங்க தான் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்.
டேய் சின்ன ராசு, இந்த அந்த காப்பியை குடிச்சிட்டு அப்புறமா வேலையை பாரு.
சரிங்க.
தேங்காய் எல்லாம் உரிச்சு போட்டாச்சா?
போட்டாச்சுங்க.
காலையில தானே?
ஆமாங்க.
இந்தாங்கம்மா.
டேய் ராயப்பா, உனக்கு ஒரு தடவை தனியா சொல்லணுமா?
அத்தா,
எடுத்துட்டு வாடா.
இன்னைக்கு ஒரு நாளைக்காவது போனிட்டா ஊத்த கூடாதா?
போனு விட்டாவா? நான் கேட்ட கேளு.
ஊத்து ஊத்துங்க. இந்தாங்க இதுல அண்ணனுக்கு.
யாருக்கு? உங்க அண்ணன் பெரிய கலெக்டரு, அவர் வந்து வாங்க மாட்டாராக்கும். கொண்டே கூட.
இந்தாங்க, உங்களால என் கௌரவமே போச்சு.
இதுக்கு முன்னால டின்னு கணக்குல வச்சிருந்தியாக்கும்.
இந்தாடா
பொம்மை குடி.
யாருங்க நாய்க்கிற, நீங்க வெள்ளி டம்ளர்ல காப்பி குடிக்கிறீங்க, எங்களுக்கு காலாகாலமா இந்த கொட்டாங்குச்சியில தான் ஊத்தணுமா? எங்களுக்கு ஏதாவது ஒரு சில்வர் டம்ளர், ஒரு பித்தளை டம்ளர், அட்லீஸ்ட் ஒரு பிளாஸ்டிக் டம்ளர்லயாவது நீங்க கொடுக்கப்படாதா?
குடுக்கலாம்டா. அப்புறம் உனக்கு எங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? நீ சலைச்ச சரப்புக்கு கொட்டாங்கச்சியே போதும், குடி.
ஓ, சிறையில வேற குறையா?
சரிடா குடி. டேய், காப்பி குடிக்கிறத விட்டுட்டு என்னடா யோசனை?
நாய்க்கிறம்மா, கோவில் பூசாரி தலையில கைய வச்சு நாங்க கட்டிங் பண்றோம். ஆனா நாங்க கோயிலுக்கு போனா வெளியே நின்னு சாமி கும்பிட வேண்டியது இருக்குது. இங்க உங்க வீட்டுக்கு வந்தா கொட்டாங்குச்சியில் நாய்க்கு ஊத்துற மாதிரி காப்பி ஊத்துறீங்க.
அதுக்கு இப்ப என்ன பண்ண சொல்ற?
ஒண்ணும் பண்ண முடியாது, சாகிற வரைக்கும் இதே கதிதான்.
டே, உனக்கு வேணா அந்த கதி இருக்குடா, எனக்கு ஏன்டா வருது? பாரதேசம் ஓடி போற எங்க அண்ணன் மட்டும் வந்து பத்திரத்துல ஒரு கையெழுத்து போட்டா போதும்டா, தரிசா கிடக்கிற நாற்பது ஏக்கர் நிலத்துக்கு நான் தான்டா சொந்தக்காரன். அப்புறம் என் லெவலே வேறடா.
என்ன லெவலு? டேய் என்னடா?
இல்ல, ஒரு சின்ன கற்பனை. நாற்பது ஏக்கர் என் கைக்கு வந்தா எப்படி உட்காரலாம்னு நினைச்சு பார்த்தேன்.
பத்து வருஷமா நீ இதே தான் சொல்லிக்கிட்டு இருக்க.
நாய்க்கிறமா, உங்க பேர் என்ன?
ஜக்கம்மா.
நீங்களும் பிறந்ததுல இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, நானும் அப்படியே தான் சொல்லிட்டு இருப்பேன். டேய் வாடா போலாம்.
என்னடா வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
என்னது கொளுத்து வேறையா? செங்கல் சிமெண்ட் வச்சு பூசுறதுக்கு கொஞ்சம் முளைச்சிருந்து சிரைச்சாச்சே. வாடா டேய்.
டேய் கண்ணாடி இந்தாடா.
கண்ணாடி நீ வாங்கல, நீ கண்ணாடி இத தூக்குறதா சாமி, இதை கூட்டி வர ஒவ்வொரு இடத்துலயும் கண்ணாடி மிஸ் பண்றான். அன்னைக்கு இப்படி அந்த மாறுநாக்கு வீட்டு கொண்டு போனா அந்த ஆள் எடுத்து வச்சு கொடுக்க மாட்டேன்டா. நீங்க நல்லவங்க கொடுத்தீங்க. திருட்டு நாய்க்கு வீட்டுக்கு போகாத, திருட்டு நாய்க்கு வீட்டுக்கு போனா இதுதான் நடக்கும்.
அண்ணா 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 வேலையை பாருங்கண்ணே.
இருடா. டேய், இங்க மட்டும் இந்த வேலை தான் பாத்துருக்கேன்.
கியூல நிக்கிறாங்கல்ல, அது அப்புறம் கவனிச்சுங்க.
அது அது சரி வர சொல்லு.
வாங்க
இதுல உனக்கு யார் ஸ்டைல முடி வெட்டணும்?
ப
எம்ஜிஆர் ஸ்டைலு உனக்கு. டேய், உன் மூஞ்சி கொஞ்சம் கண்ணாடியில பாரு, அப்படியே ஜனங்கிட்ட கொஞ்சம் காட்டு. இங்க பாருங்க, இவனுக்கு எம்ஜிஆர் ஸ்டைல்ல முடி வெட்டணுமா? டேய், அந்த ஸ்டைல் உலகத்துல அவர் ஒருத்தருக்கு தான் வரும், வேற யாருக்குமே வராது. அதுக்கு நீ ஆசைப்படாத. வேற யார் ஸ்டைல் வேணும்னு சொல்லு.
ப
சத்யராஜ் ஸ்டைலா? எந்திரா. அவர் ஹைட் என்ன தெரியுமா? ஆறு ரெண்டு அங்குலம். ஹைட் மூணு அடி. தண்ணி குடுக்கிற தவக்கல மாதிரி இருக்கிற உனக்கு சத்யராஜ் ஸ்டைலா? உன் காசே வேணாம். டேய், தண்ணிக்கு பிடிச்சி வந்துட்டானுங்க.
போடா. ஐயோ அண்ணா, அப்புறம் குஞ்சிக்கலாம்ண்ணே.
டேய், இது ஒரு முக்கியமான வேலை தான்டா.
அண்ணா வேலையை பாருங்கண்ணே, அப்புறம் வச்சுக்கண்ணே.
டேய், ஆட சொல்ல வர சொல்றா.
அடங்கி பாருங்கண்ணே. அண்ணா வாயா.
வா உட்கார். உனக்கு யார் ஸ்டைல்ல முடி வெட்டணும்?
எனக்கு ரஜினி ஸ்டைலு.
என்னது ரஜினி ஸ்டைலா?
ஆமா,
கொஞ்சம் திரும்புடா. மண்டையில முடியே இல்லை, இதுல எப்படா ரஜினி ஸ்டைல் வெட்டுறது? வெட்டுறதா உனக்கு எழுதி விடுறதா?
எதையாவது செய்யுங்க.
இந்த பாரு, உன்னை கொலை தான் செய்ய போறேன்.
ஐயோ,
போடா.
ஆ வா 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 உக்கார்.
உங்களுக்கு யாரு ஸ்டைல்?
எனக்கு எந்த ஸ்டைலும் வேண்டாம், இருக்கிறத நீ வலிச்சு விடியா.
அண்ணே லாட்டரி டிக்கெட்ண்ணே.
டேய் வேணா போடா.
அண்ணே ஹரியானா பதினஞ்சு லட்சம்.
டேய் வேணாண்டா, உன்னோட தொல்லப்பா.
அண்ணா ஒண்ணு வாங்கண்ணே, பாவம்.
ஐயோ, கத்தி படாரத்துல பட்டிருக்கு போகுது. டேய் கொண்டா, இந்தா காசு கொடு. ம் போடா. ஆ சொல்லியா,
இருப்பா, வருஷம் பூரா அவங்ககிட்ட சேவிங் பண்ணி பண்ணி போதும் போதும் ஆகி போச்சு.
வேற உனக்கு என்னதான் பண்ணணுங்கிற?
ஏங்க
என்ன போய் லைன்ல உட்காரு.
அர்ஜென்டா முடி வெட்டணுங்க. அதுக்கெல்லாம் எனக்கு நேரம் இல்லைங்க.
ஓ, உனக்கு முடிவெட்ட நேரம் இல்ல, லைன்ல உட்காரியா?
ஒண்ணு செய்யுங்க, நான் போய் டீ சாப்பிட்டு வந்துடுறேன், அதுக்குள்ள வெட்டி வைங்க.
ஆ ஆ எதை?
இதத்தான்.
என்னடா அது தலையை காட்டி தனியா கொடுத்துட்டு போறான்?
அதானே.
இவன் என்ன நினைச்சுக்கிட்டான்? வர வர பொம்பளைங்க எல்லாம் சவரிய கொடுத்து முடி வெட்ட சொல்லுவாங்க போல் இருக்க. டேய், இதை கொண்டு போய் அவன் தலையில கவுத்துட்டு வா, அப்பதான் உனக்கு நான் சேவிங் பண்ணுவேன். போடா
அடுத்த வாயா வாயா,
யோ சொட்ட தலையா
போடா.
வந்து உட்காரு.
ஐயோ, என்னடா இது, மனுஷால கூட்டு வேணா மூங்கி போதார கொண்டு வந்து உட்கார வச்சிருக்க.
அண்ணா முடிஞ்ச அளவுக்கு விட்டுங்கண்ணே.
முடிஞ்ச அளவுக்கு இது எப்படா வெட்டுறது? கத்திரி செதுக்க முடியாது, கத்திரியிலையும் வெட்ட முடியாது. வேண்டாம், புட்டு அவசரம் வச்சு புடுக்கு.
அண்ணா பாவம்ண்ணே.
டேய், பா புண்ணியம் எல்லாம் பாக்காத. ஏப்பா, நீ முடி வெட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
பிறந்ததுல இருந்தே வெட்டலீங்க.
இப்ப மட்டும் எதுக்கு வெட்டுற?
நாளைக்கு எனக்கு கல்யாணமுங்க.
நாளைக்கு உனக்கு கல்யாணமா? அந்த பொண்ணு விலைக்கு வீடு விட்டு போயிடு. சரி, தலைய கொஞ்சம் காட்டுறா, காட்டுறா.
இந்தாங்க.
அச்சோ, என்னடா தலையில கூடு கட்டி குருவி எல்லாம் பறக்குது?
குருவி போனா பரவாயில்லைங்க, நேத்து ரெண்டு பாம்பு உள்ள போட்டுருச்சு, முதல்ல அதை எடுங்க.
ஓடியாங்க.
ம், பொம்மை நாய்க்கிற பொண்ணு நீ எங்க போகுது? அதுல திருட்டு பாரு பார்த்துட்டு போகுது. இதுல ஏதோ கொப்பரை கொய்யா இருக்குது, இத கண்டுபிடிக்கணும். இந்த வர ம் இத போய் நம்ம பொம்மை நாய்க்கிட்ட சொன்னா எனக்கு கிடைக்கிற வெகுமதியே வேற. வைக்கிற வேட்டு நச்சுறேன். நாய்க்கிறையா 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 நாய்க்கிறையா.
யாரா அது? டேய், என்னடா நேரம் கெட்ட நேரத்துல வந்து கதவை தட்டுற?
மனசை திடப்படுத்திக்கிட்டு பேசாம என் கூட வாங்க.
எங்கடா?
நாய்க்கிறையா, மாங்காய் மரத்துல தேங்காயும் பனை மரத்துல பலாப்பழம் தொங்குதுன்னா நீங்க நம்புவீங்களா?
அது எப்படா நம்ப முடியும்?
அதை விட அதிசயமா ஒண்ணு நடந்திருக்கு. நான் வாயில சொன்னா நம்ப மாட்டீங்க. வாங்க நேரடியா போய் காட்டுறேன். வாங்க வாங்களே.
இருடா. ஏமா, அந்த டார்ச் லைட் எடுத்துட்டு வா.
ஓ
இருடா மா, சீக்கிரம் எடுத்துட்டு வாமா.
சீக்கிரம் வாங்களே. ஓ
இந்தாங்கப்பா.
டேய் வாடா போலாம்.
எங்க போறது?
நீ கூப்பிட்டு அங்கதான்.
அட இருங்க, இது உங்க பொண்ணு வெள்ளையம்மா தானே?
அதுல என்னடா சந்தேகம்?
அங்கதான் சந்தேகமா இருக்கு. உங்களுக்கு ஒரு பொண்ணா ரெண்டு பொண்ணா?
ஒரு பொண்ணு தான்டா.
அப்படின்னா ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா? ஐயோ ஐயோ,
படவா ராஸ்கோல், நடிச்சாமத்துல தூங்கிட்டு இருக்கவன் தட்டி எழுப்பி பனைமரம் மாமரம்னு சொல்லிட்டு ஒரு பொண்டாட்டியா ரெண்டு பொண்டாட்டியா கேக்குற. ததுல வெட்டி போட போடாங்கிறது.
அங்க பார்த்தது இங்க.
ஏப்பா ராமசாமி,
யாருங்க நீங்க? என் பேரை கரெக்டா சொல்லி கூப்பிடுறீங்க?
எனக்கு எல்லாரும் பேரும் தெரியும். ஒரு பீடி இருந்தா கொடு.
ம், இந்தாங்க ஐயா.
ம், பத்த வையப்பா.
ம்
ம்.
என்னதான் நடக்கும், நடக்கட்டுமே இருட்டில்.
ராயப்பா ராயப்பா, கொஞ்சம் இங்க பாரப்பா.
யார் என் நேரத்துல? ஆ, என்ன என் நேரத்துல இங்க உட்காந்துருக்க?
ஆமா, எங்க போயிட்டு வர?
படத்துக்கு போயிட்டு வரேன்.
என்ன படம்?
பேய் வீடு.
நல்லா இருந்ததா?
அடேங்கப்பா, ஒரே திகிலா இருந்துச்சு.
ஆ, எங்க சவரப்பட்டிய காணோம்?
சவரப்பட்டி என் நேரத்துல எவனாவது கொண்டாடுவானா?
எனக்கு இப்ப சேவ் பண்ணுமையா.
சேவை பண்றதா காலையில பண்ணிக்க.
காலையில் எனக்கு பர்த்டே, அதனால இப்பவே பண்ணி ஆகணும். காசு எவ்வளவு வேணாலும் வாங்கிக்க.
ஆ, காசு எவ்வளவு நாள் கொடுப்பியா?
ம், தாராளமா வாங்கிக்க.
நூறு ரூபா கொடுக்குறியா? அப்படின்னா இங்கே இரு, நான் வந்துடுறேன். ஐயா
ம்,
சீக்கிரம் ஆள் போயிட போறான்.
ஏ, நல்லா தூங்கிட்டு இருந்தவன இந்த நேரத்துல எதுக்குடா இங்க கூட்டிட்டு வர்ற?
என்ன நூறு ரூபா கிடைக்குதுல்ல?
ஆமாமா, நம்ம ஊர்ல எவன் சேவைக்கு நூறு ரூபாய் கொடுப்பான்? வா வா.
வாங்க. இந்த மாதிரி அவஸ்தை யாருக்குமே வராது. இவர்தான்.
டேய், இவன் மனுஷனாடா புதகுழியில இருந்து எந்திரிச்சு வந்த மாதிரி உட்கார்ந்திருக்கான். குளிச்சானா குளிக்கலையா? குளிச்சா இருபது வருஷம் ஆயிருக்கும் போல இருக்க.
அண்ணா, அவன் குளிச்சா என்ன குளிக்காட்ட என்ன, முத சோப்பு போட்டு சேவிங் பண்ணுங்கண்ணே.
நமக்கு தேவை பணம் தானே.
ஆமா.
ஏப்பா, நீ எந்த ஊரு? உன்னை நான் பார்த்ததே இல்லையே.
இந்த ஊரு தான்.
இந்த ஊர்ல எனக்கு தெரியாம நீ எப்படி பார்ப்ப?
நான் போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல.
ஆமா, வேலை வெட்டின்னு வெளியூர் வெளியூர் போயிருப்ப. ஏன்பா இந்த சுடுகாட்டுல உட்கார்ந்துட்டு ஏன் சேவிங் பண்ற? ஊருக்குள்ள வந்திருந்தீங்கன்னா நல்லா சிங்கப்பூர் கத்தி போட்டு சுகமா பண்ணி விட்டுருப்பல்ல.
ஊருக்குள்ள நான் வரக்கூடாதுங்க, மத்தவங்களுக்கு தொந்தரவா இருக்கும்ல.
நீ வர்றதுல மத்தவங்களுக்கு என்னப்பா தொந்தரவு?
நான் செத்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல.
எது, நீ செத்து பதினஞ்சு வருஷம் ஆகுதா? இந்த கதை தானே வேண்டாங்கிறது. இதையெல்லாம் சுடுகாட்டுல உட்கார்ந்துட்டு நீ சொன்னா நான் பயந்துருவேன் நினைக்கிறியா? பேய்க்கும் மனுஷனுக்கு எனக்கு வித்தியாசம் தெரியாது. நான் எத்தனை பேருக்கு சேவிங் பண்ணி விட்டுருக்கேன். புறா நல்லா காட்டு மூஞ்சியா. என்னப்பா அது மூஞ்சி மண்டை விளையாட்டு வச்சிருக்க? கத்திய வச்சா மளமளன்னு வர வேண்டாமா?
அண்ணே, என்னண்ணே இது? உங்க சர்வீஸுக்கு நேரம் மூணு மூஞ்சி முடிச்சிருப்பீங்க. இது எலி மாதிரியே மூஞ்சி இருக்கு. இதுக்கு இவ்வளவு நேரமா? சீக்கிரம் வலிச்சு போட்டு வாங்கண்ணே.
என்ன இது? வாழ்க்கையில உனக்காட்ட எவனுக்குமே நான் சேவிங் பண்ணி விட்டது இல்ல. ஆமா, இரியா, காசு கொடுத்து போயா.
குழிக்குள்ள வா தரேன்.
குழிக்குள்ள நான் எதுக்கு வரணும்?
அங்கதான் வச்சிருக்க உடியா.
என்னது அங்க? பேய்டோ, நூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு என்ன பேய் சேவிங் பண்ண வச்சிட்டியாடா. வாடா டேய். ஐயோ.